வெகு விமர்சையாக நடைபெற்ற ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத கைலாசநாதர் திருக்கோவில் சித்திரை தேரோட்ட விழா. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே உள்ள பசுவந்தனையில் அமைந்துள்ள சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்பாள் ஸ்ரீ கைலாசநாத சுவாமி திருக்கோவில் சித்திரை திருவிழாவின் கொடியேற்றம் கடந்த 14ஆம் தேதி அன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 10ஆம் நாள் திருவிழாவில் தினம்தோறும் ஆனந்தவல்லி மற்றும் கைலாசநாதர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வந்தார். இதனைத் தொடர்ந்து 10ஆம் நாள் தேர் திருவிழாவை முன்னிட்டு ஆனந்தவல்லி மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு சிறப்பு பூஜைகள், சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் திருத்தேரில் எழுந்தருளி ஆனந்தவல்லி சமேத கைலாசநாதர் சுவாமி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து மேளதாளம் முழங்க வீதிகளில் திருத்தேரை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். நான்கு ரத வீதிகளில் வலம் வந்த சுவாமி மற்றும் அம்பாளை விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் மனமுருகி தரிசனம் செய்தனர்.
நன்றி நன்றி.